இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரில் மகிழவும் சீயோன் குமாரர் தங்கள் ராஜாவில் களி கூறவும் கடவர்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது லூக்கா ஒன்றாம் அதிகாரம் ஐம்பத்து ஒன்றாம் வசனம். தம்முடைய புயத்தினாலே பராக்கிரமம் செய்தார், இருதய சிந்தையில் அகந்தை உள்ளவர்களை சிதறடித்தார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு இருதய சிந்தையில் அகந்தை உள்ளவர்களை சிதறடிக்கிறார் என்பதே. காபிரியேல் தேவதூதன் கன்னி மரியாளிடத்தில் வந்து, உலகத்தின் இரட்சகர் மேசியா உன்னிடத்தில் பிறப்பார், அவர்தான் இயேசு என்று சொன்னதும் மரியாள் மிகவும் பயந்து கலங்கினாள். கிருபை பெற்றவளே வாழ்க என்ற வாழ்த்துதலையும் மேசியாவின் தாயாக போகிறேன் என்ற தீர்க்க தரிசன நிறைவேறுதலுக்காகவும் மரியாள் மிகவும் சந்தோஷமாய் தேவனை துதித்து மகிமைப்படுத்தினாள். மரியாள் தன்னுடைய இனத்தாலான வயது முதிர்ந்த எலிசபெத்திடம் போய் தேவன் தாழ்மை உள்ளவர்களை எப்படியாக தெரிந்து கொண்டு பயன்படுத்துகிறார் என்பதை பாடலாக பாடி தேவனை துதித்தாள். இன்றைய தியான வசனத்திலும் இருதய சிந்தையில் அகந்தை உள்ளவர்களை சிதறடித்தார் என்ற மரியாளின் வார்த்தைகளை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தேவன் தாழ்மை உள்ளவர்களை, இருதயத்தில் நொறுங்குண்டவர்களை, தள்ளப்பட்டவர்களை ஒருபோதும் கைவிடுகிறவர் அல்ல. ஆனால் இருதய சிந்தையில் அகந்தை உள்ளவர்களை சிதறடிக்கிறவராயிருக்கிறார். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போமாக. தேவன் தம்முடைய ஊழியத்திற்காக நம்மை பயன்படுத்துவாராக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறீர். உமக்கே என்றென்றும் மகிமை உண்டாவதாக. உம்முடைய ராஜ்யத்தின் பணிகளில் எங்களை பயன்படுத்தும், பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.